لا <applause>

நேரிலே சந்தித்து சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் கல்விகளில் போட்டியிடும் வேட்பாளர்களாகிய நாங்கள் இருவரும் வாழ்த்துக்களை பெற்றோர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான விவசாயிகள் கூட்டணியில் இந்தியா ஆர் கூட்டணியில் மக்கள் முழு மையம் ஒரு அங்கமாக இடம்பெற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது பெரும் நம்பிக்கையை அளிக்கிறது இன்று இந்தியாவில் ஜனநாயகத்தை காப்பதற்காக இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரண்டு வருகிற ஒரு அடையாளமாகத்தான் இந்தியா திட்டம் உருவாகியிருக்கிறது அந்த அணியிலே நம்முடைய உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் தன்னை இணைத்துக் கொண்டது இந்திய அளவிலே அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது குறிப்பாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவராக இயங்கி வருகிற திரு ராகுல் காந்தி அவர்களை அவர் நேரிலே பாரதியோடு ஜோடோ யாத்ராவின் போது சந்தித்தது அவரோடு உரையாடல் நிகழ்த்தியது அரசியல் அரங்கில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியது அந்த நாள் முதல் மக்கள் நீதி மையம் அரசமைப்புச் சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு பேர் இயக்கம் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள் உணர தொடங்கியிருக்கிறார்கள் அந்த வகையிலேதான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்து முற்போக்கு கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணியை ஒட்டிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய தொகுதிகளிலும் அவர் வாக்கு சேகரிக்க வர வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் தெரிவித்திருக்கிறோம் மக்கள் நீதி மையம் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான அரசோடு படைக்கலனாக தன்னை இணைத்துக் கொண்டது விடுதலை சிறுத்தைகளுக்கு இருந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது அவரை பாராட்டுகிறோம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்திருப்பதன் மூலம் பாரதிய ஜனதா தன்னைத்தானே அம்பலப்படுத்திக் கொண்டு ஒரு சார்க்க சக்தி என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இதை எதிர்பார்த்து காத்துகின்றார் என்பதுதான் உண்மை பலமுறை அவரை விசாரிப்பதற்கு அழைப்பு விடுத்தும் அவர் அதை பொருட்படுத்தவில்லை காரணம் அவர்கள் எதற்காக இவருக்கு நெருக்கடி தருகிறார்கள் என்பது தெரியும் இந்தியா கூட்டணியை உருவாக்கியது கெஜ்ரிவால் அவர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் கூட்டணி சேராது உடன்படிக்கை ஏற்படாது என்று பலரும் பாஜக தளத்தை எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் டெல்லியிலும் பஞ்சாபிலும் இன்றைக்கு தொகுதி உடன்பாடு செய்து கொண்டிருக்கிறது என்பது அவர்களுக்கு பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த எரிச்சலின் விளைவாகத்தான் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இது கெஜ்ரிவால் அவர்களுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் சாதகமான பயன்களை விளைவிக்குமே தவிர எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது பாஜக மார்க்சிச போக்கை விடுதலை கொடுத்த கட்சி வன்மையாக கண்டிப்பது ஆர் என் ரவி அவர்களும் தன்னை சுயமர்சனம் செய்து கொண்டு தம் தவறுகளை செலுத்திக் கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு துத்துழைப்பு நடத்த முன்வர வேண்டும் உச்சநீதிமன்றம் அவருடைய நடவடிக்கைகளை வன்மையாக கண்டித்திருக்கிறது விமர்சித்திருக்கிறது இனிமேலாவது அவர் நேர்மையான முறையிலே நடந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் தனிநபர் மீதான வாங்கும் பொருட்களை கைவிட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் வந்து வந்து திட்டத்தினை ஒதுக்கிட்டால் பாஜக கூட்டணியில் இயக்க பின்னாடி இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான திட்டத்தை ஒதுக்கிறார்கள் ஒரு விமர்சனை காரியத்தை பார்த்துக்கிறோம் ஏன்னா போன சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு அவங்க குப்பை கேட்டதாக பரிசு பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கவில்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மைதான் இதுவும் அதற்கு சான்றாக உள்ளது பாஜக கூட்டணியில் உள்ள தோழமை கட்சிகளுக்கு உடனுக்குடன் சின்னத்தை ஒழுக்கிறார்கள் பாமகவுக்கும் மக்களுக்கு தான் உடனே சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்போது அமமுகவுக்கும் சின்னம் உடனடியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள் பாஜகவுக்கு எதிரீதியில் இருப்பவர்கள் விண்ணப்பித்து மாதக்கணக்கிலே காத்திருக்கிறோம் இன்னும் சின்னம் ஒதுக்கப்படவில்லை தேர்தலானது சுதந்திரமாக இல்லங்கள் வேண்டும் அரசியல் அமைந்து கூடாது தேர்தல் பிரச்சாரத்தை ஏற்படாது ஆர்வம் மூலமாக கூட நாங்கள் சின்னத்தில் பெற்றாலும் சின்ன மக்களுக்கு ஏற்பாடு சேரும் தேர்தல் நடத்தை பாஜக பின்பற்றவில்லை இருந்தாலுமே தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கை எடுக்கிறதில்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் அந்த விமர்சனத்தை நான் வழிபடுக்கிறேன் தமிழகத்தில் பாஜகவினுடைய வேட்பாளர்கள் நேற்று புதற்கெட்டத்தில் இருக்காங்க அதில் தற்போதைக்குரிய ஒன்றிய அமைச்சர் அதே போல சுற்றுலா தலைவர் ஆளுநராக இருந்தவங்கள பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போட்டியிட வைக்கிறாங்க இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க டெபாசிட் யாவது கட்ட வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அதனால் இப்படிப்பட்ட ஆய்வுகளை பதவியை கூட ராஜினாமா செய்திருக்கிறார்கள் என்று அழைப்பு தேர்ந்தெடுக்கிறது தமிழ்நாட்டில் அவர்கள் என்ன உத்தீக்கரணம் அளித்தாலும் அவர்கள் செம்பம் பதிக்காது தமிழ்நாடு சமூக நீதிக்கான மண் என்பதை தேர்தல் ஆணையம் பல மாதங்களுக்கு முன்பிருந்தே ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில் இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தவர் நேற்று சுயசை சின்னத்தில் போட்டியிடுவேன் அப்படின்னு எல்லாம் இருக்காரு அவர் சுயச்சையாக போட்டியிடக்கூடியதை பார்த்து பார்க்கிறார் தாமரை சட்டத்தில் போட்டியிடும்படி வர்த்தகம் மற்றவர்கள் அதற்கு இருக்கிறார்கள் இவர் அதில் இணங்கவில்லை என்பது பாராட்டு தனி சின்ன சில போட்டிகளை முன்வந்திருக்கிறார் என்பது ஆறு